ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன தான் சொல்லுங்கள், நம்ம இப்போ இருக்கிற ஃபாஸ்ட்டு காலத்தில் வந்து நம்ம வந்து அழுக்கு துணி வந்து கேர் பண்ண மாட்டோங்க. அதை தூக்கி எப்போ வாஷிங் மிஷின் போடுவோமா, எப்போ தூக்கி லிக்விட் போடுவோமா, வேலை வாஷ் பண்ணி கொடுத்துச்சா தூக்கி காய போட்டோமா, வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி நம்ம போயிட்டே தான் இருப்போம். ஆனால் உண்மையை வந்து அழுக்கு துணிக்கு மாத்திரம் நம்ம ரெஸ்பான்ஸ் கண்டிப்பாக கொடுக்கவே மாட்டோமா. நம்ம என்ன தான் சொல்லுங்கள் கொடுக்க மாட்டோம். அதை தூக்கி ஒரு கூடையில் போட்டு தனியாக தள்ளு அப்படின்னு சொல்லி நினைப்போம். ஆனால் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயின் அதுக்கு ஒரு ஸ்மெல் இருந்ததுன்னா நம்ம வாஷிங் மிஷினில் போட்டோன்னா கண்டிப்பாக வாசனை வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு 4 பீஸ் வந்து நாப்கின் பால் வந்து போட்டுறேங்க. அதில் போட்டுட்டேன்னு நினச்சிக்கோங்களேன், அதுவும் நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். அடுத்த டிப்பு பார்க்கலாம் நம்ம. இது ரெண்டாவது டிப்புங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரெட்டோட கவரை நம்ம ப்ரெட்டை யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுருவோம் அந்த கவர். ஆனால் அந்த கவர் ரியலி வந்து சூப்பரான ஒரு கவருங்க. நான் வந்து கருவேப்பிலையும் மல்லித்தழையும் வச்சு நான் கரெக்டாக ஒரு மாதம் ஆகுதுங்க. என்கிட்ட இல்லைன்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணவே மாட்டேன். ஏன்னா இந்த கவர்க்குள்ளே வச்சுட்டோன்னா நம்மளுக்கு அது எப்போ எடுத்தாலும் அது ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த மாதிரி கவர், இந்த கவரில் வச்சு தான் நிறைய பேர் வந்து வெளியூர்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. லண்டனாக இருக்கட்டும், அமெரிக்கா ஆகட்டும், துபாய், எந்த ஊராக இருந்தாலும் இந்த கருவேப்பிலை இதுக்குள்ளே வச்சுட்டு நல்லா வந்து அதே அந்த ப்ரெட்டோட பிளாஸ்டிக் கொடுப்பாங்களா, அதிலே நல்லா சுற்றி கட்டி வச்சுடுங்க. கட்டி வச்சுட்டு நீங்கள் அப்படியே எந்த ஊருக்கு கூட எடுத்துகிட்டு போகலாம். இதுக்குன்னு செப்ரேட்டாக வந்து வேறு கவர் வைக்கணும், வேறு எதுவும் செய்யணும் அவசியமே கிடையாதுங்க. இது வந்து நான் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் மாதிரி பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நான் இந்த மாதிரி தான் இந்த பிளாஸ்டிக்கில் வச்சு தான் நான் நல்லா கட்டி இது ஃபுல்லாக நான் எடுத்து வச்சுப்பேங்க. எனக்கு வந்து ஒரு மாதம் வந்து கருவேப்பிலையும் மல்லி இலையும் வாங்கணும் அவசியமே இருக்காது. அடுத்த ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரூட் பேருக்கு வந்து நிறைய பேர் இருக்குது.
எப்படி கொஞ்சம்
ஆனால் உண்மையாக ஒன்றும் சொல்ல முடியாது, ட்ராக்குலா தான் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. ஏன்னா அவ்வளோ ரெட்டு கலராக இருக்குல்லங்க அந்த மாதிரி. இது பார்க்க தான் வந்து ரொம்ப ரெட்டாக இருக்கும்.
நீங்கள் பிடிக்கும்.
ஆனால் உண்மையாக சொல்ல போனோம்னா இது வந்து அவ்வளோ வந்து பழம் வந்து ஸ்வீட் ஒன்றும் சொல்ல முடியாது. இது எங்கள் செடியில் காய்ச்சது தாங்க. அவ்வளோ வந்து ஸ்வீட் ஒன்றுமே கிடையாது. இது சுகர்காரங்க கூட சாப்பிட்லாம், அந்த மாதிரி பார்த்து சாப்பிட்லாம். அப்புறம் வந்து லைட்டாக சுகரும் கொஞ்சமாக சால்ட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னு நினச்சிக்கோங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எறும்பு, காக்ரோச் எங்கே பார்த்தாலும் கர கர கரன்னு நைட்டில் ஆச்சுன்னா சவுண்டு கொடுக்கும். அந்த ஒரு சவுண்டு வந்து ஸ்டாப் பண்ணணுன்னா இந்த ஒரு சின்ன டிப்பு யூஸ் பண்ணுங்கள், நம்ம சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இது வந்து கரும்பு கடையில் வந்து நம்மளுக்கு சுகர் கேன் அப்படி சொன்னிங்கன்னா அவங்க ஒரு சின்ன ஒரு கவர் மாதிரி கொடுப்பாங்க. அந்த கவரை நீங்கள் உடச்சிட்டு, அது ஆல்ரெடி ஸ்வீட்டாக தான் இருக்கும், அதை உடச்சிட்டு அதுக்கு கூட வந்து பேக்கிங் சோடா போட்டுட்டு லைட்டாக கொஞ்சோண்டு சால்ட்டை மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அப்படியே எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா உருண்டையாக பண்ணிவிட்டு ஷிங்கு கிட்ட எங்கே எங்கே வைக்கணுமோ அங்கங்கே வச்சிங்கன்னா காக்ரோச்சோட சவுண்டு மெயின் தொல்லை தாங்க முடியாது. அதனால் அந்த சவுண்டு வந்து கண்டிப்பாக கம்மியாயிடும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா எண்ணெய். நம்ம எண்ணெய் வந்து மளிகை சாமான் வந்து மொத்தமாக வாங்குகிற டைமில் எண்ணெய் உடச்சிட்டு எல்லா இதுலேயும் ஊற்றி வச்சுருவோங்க. ஈவன் கேனில் கூட நம்ம ஊற்றி வைப்போம்.
ஊற்றி வச்சுட்டு அப்புறமா கவர் அப்படியே கவரில் நம்ம என்ன இருக்கும்னு நினச்சிட்டு தான் நம்ம கவர் முக்கால்வாசி அப்படியே பிடிச்சி வச்சுப்பாங்க. அதுக்கப்புறமா தீந்து போச்சுன்னு சொல்லிட்டு கவர் தூக்கி போடுவாங்க. உண்மையாக அப்படியே ஒரு நைட்டெல்லாம் வச்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரு 3 நாள் தேவை எண்ணெய் அதில் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 3 நாள் எண்ணெய் இருக்குங்க. நம்ம வந்து வேஸ்ட்டாக 3 நாள் எண்ணெய் நம்ம கீழே கொட்டுற மாதிரி தான் வரும். இந்த மேலே ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எண்ணெய் கேனு பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் பிச பிசப்புன்னு இருக்கும். அதுக்கு கொஞ்சம் கோதுமை மாவு தடவி விட்டுட்டு கவர் போட்டு மூடி வச்சிங்கன்னா சூப்பராக நல்லா நீங்கள் எடுக்கிற டைமில் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அடுத்த கவர் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு டிப்பு, இது வந்து சேம் இதே தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெட்டோட கவர். அந்த கவரை வந்து நம்ம நல்லா டைட்டாக ரப்பர் பேண்டு போட்டு கட்டிடலாங்க. கட்டிட்டோன்னே முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஃபேன் க்ளீன் பண்ண ரியலி இது வந்து இவ்வளோ அமேசிங்கான சூப். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.